இது அனைவருக்கும் வணக்கம். இது மீட்டு TNPSC. இப்போ TNPSC vs IAS அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் இந்த இதை போடுற வீடியோவை நிறைய பேர் எண்ணங்களில் நீங்கள் உயர்ந்த எண்ணங்கள் இருக்கணும். உள்வதெல்லாம் உயர் உள்ளல் அவுள்ளல் தள்ளினும் தள்ளாமை நீர்த்து காண முயலெய்த அம்பினில் பிழைத்த யானைவேல் ஏந்தல் இனிது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிற மாதிரியே எதுவுமே பெரிய விஷயத்துக்கு ஆசைப்படுங்க. உங்கள் மனசு ஆழ் மனசில் வந்து திங்கிங் பிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் இது பண்ணுங்கள். நிறைய பேர் ஐஏஎஸ்னாலே ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து நம்ம கோச்சிங்லேயே என்ன ஒரு நம்ம கோச்சிங்லேயே என்ன பண்ண போகிறோம் இப்போ எதிர்காலத்தில் அப்படின்னா, யார் யாருக்கு ஒரு 30 வயசு உள்ளே இருக்கிற நீங்கள்லாம் இந்த இதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. இங்கிலீஷில் உள்ள இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாதவங்க, தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு என்ன எல்லா ஃபீல்டுலேயும் உள்ள ஆங்கில இங்கிலீஷ் வார்த்தைகளை உங்களுக்கு டெவலப் பண்ணிவிட்டு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத வைக்கிறது தான் நம்மளோட நோக்கம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து சிக்ஸ்த்து என்சிஆர்டி புக்கு படித்தாலே கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். நம்ம 10th புக்கில் உள்ள கொஸ்டின் தான் ஐஏஎஸ் ப்ரிலிமினரியில் 2024இல் செட்டு ஏல 61வது கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. நம்ம மனசு லெவலில் என்ன பண்ணணும், எல்லா எக்ஸாம் எழுதுறதுக்கு தயாராகணும். நம்ம TNPSC மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. குரூப் 4 மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதில் ஒரு கொஸ்டின் கஷ்டமாக கேட்டான்னா கஷ்டமாக கேட்டுன்னு நாம் வீடியோ போட்ட நம்மளுக்கே அவனுக்கு என்ன தெரியும் போக்குவரத்துன்னு பேசுகிறாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய எக்ஸாம் எழுதின அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்கிறேன். நான் எல்லா எக்ஸாமும் எழுதிக்கிட்டே இருப்போம். அதனால தான் நான் பாஸ் பண்ணி இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறேன். அதனால் வந்து நம்ம இப்போ எல்லா எக்ஸாமும் எழுதிக்கிட்டே இருக்கணும், எந்த எக்ஸாமும் விடக்கூடாது. அதுமாரி வந்து நம்மளுக்கு வந்து TNPSC எப்போ அறிவிப்பாங்க அறிவிப்பான்னு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அவ்வளோ எக்ஸாம் வந்துகிட்டு இருக்குது. எல்லா எக்ஸாமும் அட்டன் பண்ண அட்டன் பண்ண இப்போ இந்த வருஷம் ஐஏஎஸ் எக்ஸாமு ஜனவரியில் வருது. அடுத்தடுத்த ஐஏஎஸ் எக்ஸாமில் யார் யார் 30 வயசு உள்ளே இருக்கிற நீங்கள், ஏன்னா அதுக்கு பிறகு கொஞ்சம் அதுமாதிரி உள்ள நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதில் நம்ம பயிற்சி கொடுப்போம். தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம நல்லா இது பண்ணுவோம். இப்போ ஒரு கொஸ்டினை பார்ப்போம். அரசியலமைப்பு நிர்ணய தமிழ்லேயே மெயின்ஸ் எல்லாம் எழுதலாம், அதெல்லாம் பிறகு அது டீட்டெயிலாக பார்ப்போம். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் யார்? TNPSC vs IAS அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யாருன்னு நம்ம கொஸ்டினில் கேட்டிருக்கோம். டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா, உங்களுக்கு தெரியும். ஐஏஎஸ் 2024 ப்ரிலிமினரியில் கேட்ட கொஸ்டினை பாருங்கள். Who was a provisional president of the Constituent Assembly before Doctor Rajendra Prasad took over அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கு. டாக்டர் ராஜேந்திர பிரசாத்திற்கு முன்பு தற்காலிக தலைவராக, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக பதவி வகித்தவர் யார்? A C Rajagopalachari, B B R Ambedkar, C T T Krishnamachari, D வந்து டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இதுக்கு சரியான ஆன்சர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த முன்னோடிலே பார்த்தோம். அதனால் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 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 எக்ஸாம் நிறைய எழுத எழுத ஏதாவது ஒரு எக்ஸாம்லாம் நம்ம கிளிக் ஆகி வேலைக்கு போடுவோம். வேலைன்னு நீங்கள் ஒரு முடிவு, கவர்மெண்ட் வேலை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா கட்டாயம் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் அனைத்து எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணணும். டிஎன்பிஎஸ்சியை மட்டும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. யார் யாருக்கு வந்து ஐஏஎஸ் வேறு எக்ஸாம் நாலேஜ் டெவலப் பண்ணணும், நம்மளோட இணைஞ்சிருங்க. நம்மள்ட்ட ஒரு மீட்டு இங்கிலீஷ் அப்படிங்கிறதுல சேனலில் பாருங்கள், கொஞ்சம் டெவலப் இங்கிலீஷ். அப்புறம் ஃபீஸாக நம்மளுக்கு வந்து உங்களை ஒரு டெவலப் பண்ணி உங்களை எக்ஸாம் எழுதுவோம். 30 வயசு தான் இதெல்லாம் வர்றதுக்கு ஒரு ஆகிடும். அதுமாதிரி நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணணும், நிரந்தரமாக முயற்சி பண்ணணும். எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நீங்கள் எந்த அரசு வேலை அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா இதுமாரி பண்ணால் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அந்த வேலையை. ஏன்னா உங்கள் டைம் வேஸ்ட் ஆகுது. உங்களுக்கு திறமைகள் வேறு இதில் இருக்கும், அதில் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்புறம் இதில் பண்ணிவிட்டு நமக்கு மன தளரோடாயும் ஒரு இதுக்கு போட்டதுக்கு கமெண்டில் நிறைய பேர் ஒருத்தர் இதாக போட்டிருந்தாரு. தொடர்ந்து எக்ஸாம் எழுதி பாருங்கள், வேறு வேறு எக்ஸாம் எழுதுங்க. ஒரு எக்ஸாம் ஏதாவது ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் படித்த விஷயம் அந்த எக்ஸாமில் வந்துடும். அதனால் வந்து எல்ஐசியில் ஏஏஓ எக்ஸாம் அறிவிச்சிருக்காங்க. இதுமாரி அனைத்து எக்ஸாமும் எழுதுங்க, எந்த எக்ஸாமும் விடாதீங்க, எழுதிக்கிட்டே இருங்க. எக்ஸாம் எழுத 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 உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகி கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுவீங்க. இப்போ நீங்கள் ஐஏஎஸ் ட்ரை பண்ணிங்கனாலே நான் ஐஏஎஸ் ட்ரை பண்ண தான் இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கேன். அதுமாரி ஏதோ ஒரு ஐஏஎஸ் ட்ரை பண்ணால் ஏதோ ஒரு வேலை கிடச்சிடும் நம்மளுக்கு. போடுறதே பெரிய விஷயத்துக்கு போட்டு போட்டோம்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். நம்ம ஒரு டிகிரி படிக்கிற நம்மளுக்கு 10வது டிகிரி படித்த நம்மளுக்கு ஒரு 5வது புக் எடுத்து படிக்க சொன்னாக்க ஈஸியாக பண்ணுவோம்ல. அதேமாதிரி தான் இந்த இதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா TNPSC யில் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இந்த கொஸ்டின் வந்து 2024க்கு செக் பண்ணிங்க. நீங்கள் 2024ல் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது நம்ம 10th புக்லேயே ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோலேயே அந்த ஒன்றுலாம் இது பண்ணி போட்டிருக்கேன். Thank you so much. WhatsApp மூலமாகவே உங்களுக்கு பிடிஎஃபாக எல்லாம் அனுப்பிடணுன்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much. வாழ்த்துக்கள். தொடர்ந்து எல்லா எக்ஸாமும் அப்ளை பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வேலைக்கு ஜாப்புக்கு போனால் தயவு செய்து யார் யார் இந்த சும்மா ஒரு பொழுதுபோக்கு நம்ம ஒரு முழு முயற்சியில் எடுக்கிறவங்க மட்டும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாக்கியெல்லாம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்டும் போகாமல் வீட்டிலேருந்தே படிக்கலாம். அது வந்து ஸ்கூல் புக்கில் தான் எல்லா விஷயமும் இருக்குங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதில் ஒரு ஒரு கொஸ்டினை இதாக கேட்டால் ஹார்டாக கேட்டாங்கிறத நம்ம மனசு தளர விடக்கூடாது. அப்படி இந்த விஷயத்தில் இறங்கிட்டிங்கன்னா இதில் தொடர்ந்து பயணிங்கள். இல்லைனாக்கா அன்சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பரவாயில்ல. எனக்கு வந்து நான் போடுற வீடியோவை எதுவுமே இது பண்ணி போட மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து உங்களோட வெற்றி தான் எனக்கு முக்கியம். என்னை நம்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்கள வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படிங்கிறத என்னோட ஒவ்வொரு வீடியோவில் ஏதாவது ஒரு பயனுள்ள தகவல் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறத என்னோட நோக்கமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுங்கள். Thank you so much. Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க மிக நன்றி. உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் நல்ல நிலைமையில் முன்னேற வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். மற்றும் ஜென்ரலாகவே வாழ்க்கையில் வந்து நீங்கள் நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். Thank you so much. Thank you, thank you so much.